வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை தேர்தல் ஆணையம் சரி செய்யாவிட்டால் அதிமுக நீதிமன்றத்திற்கு செல்லும் என மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam எச்சரிக்கை விடுத்துள்ளார். விழுப்புரம் தெற்கு நகர அதிமுக சார்பில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளுக்கான பயிற்சி கூட்டம் மகாராஜபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகர செயலாளர் பசுபதி தலைமையில் நடைபெற்ற முகாமில் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது அவர் பேசுகையில், அடிமட்ட தொண்டர்கள் யாராக இருந்தாலும் உழைத்தால் எத்தகைய உயரத்திற்கு வர முடியும், இதுதான் அதிமுக எனவும், அதற்கு எடுத்துக்காட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எனவும், அதிமுக கிளைக்கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளை நம்பிதான் உள்ளது. வாக்காளர் பட்டியலை முழுமையாக பொறுப்பாளர்கள் ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் வாக்காளர்கள் பட்டியலில் திமுக குளறுபடி செய்கிறது. இறப்பு மற்றும் முகவரியில் இல்லாதவர்களை நீக்க பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை நீக்கவில்லை. தேர்தல் ஆணையத்திலும் கோரப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம் சரி செய்யவில்லை என்றால் அதிமுக சார்பில் நீதிமன்றத்திற்கு செல்வோம் என எச்சரித்த CV Shanmugam, இன்னும் 6 மாதம் இந்த ஆட்சியின் ஆயுள் காலம் என்றும், உங்களை நம்பித்தான் மிகப்பெரிய பணியை அதிமுக ஒப்படைத்துள்ளதாகவும், இந்த திமுகவிடமிருந்து இந்த நாடு காப்பாற்ற வேண்டும், ஸ்டாலினின் ஒரே ஒரு குடும்பம்தான் வாழ்வதாகவும், தேர்தலுக்காக தற்போது அனைத்தையும் செய்து தருவதாக கூறுவார்கள், ஆனால் 4.5 ஆண்டு காலம் எங்கு சென்றார்கள் என கேள்வி எழுப்பிய அவர், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், மீண்டும் எம்ஜிஆர் அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய அனைவரும் நம்பிக்கையோடு பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளரும் மாவட்ட பொறுப்பாளருமான பாலமுருகன், கடலூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் நந்தகோபால், மண்டல இணை செயலாளர் ஜெகதீஸ்வரி, மாவட்ட மகளிரணி செயலாளர் தமிழ்ச்செல்வி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் அன்னைக்கு வீடு வீடாக போய் பிரச்சாரம் செய்வது, தேர்தல் பதிவு வாக்காளர்களை கூட்டு வருவது, மற்ற முக்கியமான அனைத்து பணிகளும் நீங்க தான் செய்யணும். வார்டு செயலாளர் அந்த நாள் பூர்த்தி முழுமையா இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், ஏன்னா அவர் பல தேர்தலை சந்திச்சவர், அவர் அனுபவம் எல்லாம் தெரியும், உங்களுக்கு வழிகாட்டியா இருந்து எல்லாம் செயல்படுவாங்க. நிர்வாகி 10 நிர்வாகிகள் எல்லாரும் வார்டு செயலாளர் முக்கியம் இருந்து உங்களுக்கு வார்டு கழகம் செய்யும். ஆக இவர்கிட்ட முக்கியமான பணி, இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்றால், மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடி தலைவர் அமைய வேண்டும் என்றால், இங்கே வருகை தந்திருக்கின்ற வார்டு பூத் கமிட்டியின் பொறுப்பாளர்கள் உங்கள் கையில தான் இருக்கு. நீங்க செயல்படுறதை பொறுத்துதான் 2026 நம்ம ஆட்சி போடுவது உங்க கையில தான் இருக்கு.
இந்த தீபாவளிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் முழுமையா ஒவ்வொரு பூத்துலையும் அந்த வாக்காளர்களை சரிபார்க்கிற பணி செய்யணும். அதுக்கான ஒரு நோட்டு ஃபார்மேட் போட்டு ஒரு நோட்டை போட்டு அடிச்சிருவோம். 1000 ஓட்டுனா இதுவரையும் சொல்லி கேட்கல. தேர்தல் ஆணையம் இப்போ சொல்லியிருக்கிறாங்க, ஜனவரி மாதத்துக்கு முழுமையான சரிபார்ப்பு பணி நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம இதை நம்ம கொடுக்குற இந்த சரிபார்ப்பு பணியெல்லாம் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாத்தையும் தொகுத்து நம்ம நீதிமன்றத்துக்கு போய் அந்த வாக்காளர்களை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆக தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற அதிமுக வெற்றி பெற வேண்டும், இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த 6 மாத காலம் தேர்தல் பொங்கல் முடிந்த கையோடு தேர்தல் அறிவிச்சிருக்கோம். இன்னும் 3 மாசம் தான் பொங்கல் முடிந்த கையோடு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்சியினுடைய ஆயுள் காலம் இன்னும் 3 மாசம் தான். அதிகபட்சம் போனால் 4 மாசம் இந்த ஆட்சியினுடைய ஆயுசு. அதுக்கப்புறம் அவர் கையெழுத்துலாம் போட முடியாது, தாப்பாக்கெல்லாம் வேலை இல்லை, எதுக்கும் வேலை கிடையாது. ஆக தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற பூத் கமிட்டிகள் உங்களை நம்பி மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, இந்த பூத் கமிட்டி பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உங்களை நம்பிதான் இந்த இயக்கம் இருக்கிறது, உங்களை நம்பிதான் இந்த நாடு இருக்கிறது. இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த திமுக அரசு ஒரு அராஜக அரசு, குடும்ப அரசு. ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொடுக்குறாங்க. யாருக்காக? ஒரே குடும்பம் வாழ்வதற்காக இன்னைக்கு கொள்ளையடித்துக் கொண்டு ஆட்சி நடத்தி. இப்ப சொல்லுவான், அதை தரேன் இதை தரேன். ஏன்னா 3 மாசம் ஆட்சிக்கு ஒரு ஓட்டு போடணும்ல. இதை தரேன் அதை தரேன், எல்லாருக்கும் 1000 ரூபாய் தரேன், எல்லாருக்கும் லேப்டாப் தரேன், எல்லாம் சொல்லுவாங்க. இனிமேட்டு எல்லாம் சொல்லுவாங்க. இந்த 4 வருஷம் எங்க போயிட்டாரு, எங்க போனாரு? இப்ப மீண்டும் ஓட்டு வரணும் எல்லாம் சொல்லுவார். ஆக இதையெல்லாம் நாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைத்து இந்த ஆட்சி தூக்கி எறிவதற்கு நாம் பாடுபட வேண்டும். ஆகிய வருகை தந்திருக்க புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற.